வந்துடுமா.
ஓ
இஸ்தா இஸ்தா
இன்னும் அப்படி போலாம் வா. அரி போயிடலாம், அரி போயிடலாமா? இன்னும் போயிடலாம், கிட்ட போயிடலாம்.
வேணாமா, அப்படியே முடியுமா?
அம்மா வேணாம்மா, கிட்ட போயிடலாம். வா, எரிமேடு போயிடலாம் வா.
அங்க எரிக்கலம்மா, அங்க எரிக்கிறது கிடையாது.
ஆ இல்லைன்னா கூட
ஏய்
சாமி அது
தோல் மேலே போடு.
வாங்கப்பா, நல்லா இருக்கியா?
வணக்கம் வணக்கம். வாங்க ஐயா,
ஆ சரிப்பா,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
என்ன பொங்கலா?
உங்களுக்கு தான்
நல்லா பார்க்கவே இல்லையே நேற்று.
ஏன்னா வரல, நேற்று வரல.
ம்
இன்னும் கொஞ்சம் மண்ணு
நான் இந்த பக்கம் பார்த்தா உங்களுக்கு போகணும். என்ன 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 ரமேஷ்ண்ணா தலை.
ரமேஷா கம்மிரு,
ஆ நான் எது ஆ சரி.
அவன் பொண்ணுவாங்க.
தலையை அந்த பக்கம் பண்ணு.
ரமேஷ் மேலத்துக்கு ஆ இருக்கு.
வண்டி கிட்ட
சூப்பரா மாப்பிள.
வேணாப்பா, இதப்பா பொருள்லாம்.
இந்த இருக்குமா?
கிட்ட வந்த ரமேசனா கிட்ட வந்தோ அங்கே வந்து அவருக்கு தெரிஞ்சாதானே வெளிச்சம் தெரியும், அப்போ தான் தெரியும்.
ஆ ஆ இதோ வந்துட்டுப்பா.
அம்மா கிட்ட போனா ரொம்ப இது புடவை பிடிச்சிக்கோ.
ஏய் எத்து போடா அப்பால. என்னடா பம்பு அப்படிதான் அப்பால எத்து போடான்றா.
ஒரு நாடகத்தில் அப்படிதான் பிடிச்சிக்கிச்சு. நீ எடை எடுத்துமா சாமி.
ஏய் நீ அப்பால போடா, நீ நான் பாத்துக்கிறேன் போடா அப்பால.
இல்லை இல்லை வெளிச்சம் அப்படி பிடிச்சின்னு
வெளிச்சம் தெரியலன்னு தானே போட்டுனுக்குறாங்க.
அதுக்கு இல்லைண்ணா என்ன கண்ணை ஊற்றுமா பிடிச்சிக்கோ.
நீ அப்பால போடாப்பா சாமியா, மூஞ்சி வச்சு கொண்டாந்து வச்சுட்டு போற.
என்னன்னா ஒரு நாடகத்தில் அப்படிதான் பிடிச்சிக்கிச்சு, ரொம்ப போயிடுச்சு.
மாப்பிள மாமா அடிக்கிறாரு.
நாடகம் பெங்களூர்ல இது ஆயிடுச்சு தெரியுமா?
நீ அப்பால எத்துமான்ற நானு
மேலத்துக்கு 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 மேலத்துக்கு.
நானும் எங்க அண்ணனும் பாத்துக்குவோம்.
எத்துமா அப்பால.
இப்போ வெளிச்சம் பத்தலையா?
எதா மாமா மஞ்சள் குங்குமம்
வெளிச்சம் பத்தலையா? சரி மாப்பிள, கோவப்படாத
மஞ்சள் குங்குமம்
இந்தாண்ணா
மாப்பிள. மாமா
அழகு நாளைய மெல்ல மெல்ல ஒன்னா.
ஏதோ பேசுவாங்க.
ஏய் இப்படி எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறான் அவனை.
அது யார் இதான் இங்கே போட்டு
இப்படி ஏறா, இப்படி திரும்பி கரெக்டாக இருக்கும். கட்டாப்புக்கு ஆ ஃபேஸ்புக்கில் போடு பார்த்தலாம்.
மாப்பிள.
அங்கே அங்கே போகிறதில்ல.
ஐயா ஐயா லாகியா சொல்கிறேன்.
இதையும் கவர் பண்ண அப்படியே வீடியோ.
ஏய்
ஏய் மேலே படம் பண்ணுங்க.
அவர் மேலே பட்டு போகுது விடு.
ஆ போதும் மாமா.
ஏய் அவர் மேலுக்குள்ள வச்சுட்டு போறீங்கடாப்பா.
ஏய் படிக்கல கசமாகுது போல இருக்குதுடா.
ஆஹா, இப்பதான் தெரியுதாப்பா உனக்கு?
ஏய்
ஐயோ என் சவுத்து படிக்கால
ஏப்பா ஏய் அப்படியே ஊத்தாத, அப்படியே ஊத்தாதுப்பா.
நல்லா மாமா நல்லா மச்சான்.
ஏங்க விடுங்க.
Okay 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 okay. நாளைக்கு காலைல பேசிக்கலாம்.
நீ செஞ்சுரு, நான் என்னத்துக்கு?
நேரத்தில் என்ன பண்ண முடியும்?
ஏய் ரமேஷா
இதுக்கு தான் நான் தொடாதரான்னு கிட்ட வராதரான்னு சொன்னான்.
ஏய் தொடாதீங்கப்பா, விளையாடக்கூடாது.
ரமேஷா
அந்த
ஊருக்கார யாரும் செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு நான்.
கம்முனு அங்கே டைம் ஆகுது, அங்கே போனால
என்ன
விளையாட்டு போல இருக்குதுடா.
அவங்க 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 பார்த்து அவங்க
உன் வேலை வேற, அவங்க வேலை வேற.
ஏய் மென்டல் கூதி, ஒரு முறை
ஏய் அவங்க அவங்க பார்த்துப்பா.
ஆ சரி.
தான் சொல்லணும், சும்மா சும்மா சொல்லி இருப்பது கம்முன்னு உக்காரு.
அப்படி விட்டுரு.
நீ செய் நான் கம்முனா நீ
அப்பா அவங்க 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 கையில் கொடுத்துருங்கப்பா அதெல்லாம்.
அவங்களாம் சொன்ன கோவம் வரும். அந்த கேட்டார் தெரியல காசு படிக்கலான்றாரு சார் ஒருத்தர்.
அப்பா அவர் சும்மா ஜாலி சொல்லியிருப்பார், விட்டுரு. நீ செய், உன் வேலையை செய், நீ செய்.
இதான்
அவர்கிட்ட கொடுத்துருப்பா,
இந்த பிச்சு
இல்லை இன்னொன்று இருக்குது.
அது இல்லை.
விடியற்காலம் பார்த்து கண்ணன் வந்தான்.
அவங்ககிட்ட கொடுத்துருப்பா எல்லாத்தையும்.
சூப்பராக இருக்குது. உன்னை காலையில் மொத்த தமிழ்நாடே போகிறோம் உன்னை.
அவங்க வேலை அவங்க செய்யட்டும், ரொம்ப விடுங்க.
காட்டிக்கிட்டான்.
ஏன்னா அந்த பந்தை நீ பிடிக்கல, அதை யாருக்கு யார் பிடிச்சாந்தாலும் அவங்ககிட்ட கொடுத்துருப்பா.
வீடியோ
அந்த பந்தை யார் பிடிச்சாங்களோ அவங்ககிட்ட கொடுத்துருப்பா.
குத்தலாம் குத்தலாம் யாருன்னா
அப்புறம் அப்புறம் சக்தி
வா
போகும்போது குத்தலாம்ண்ணா.
அங்கே போய் கெட்ட போய்
இப்ப ஏய் ஊத்தாது
இல்ல இல்ல, அது அடியில் கண்டிஷன்ல இருக்குதுண்ணா.
அப்பா, அது யார் பிடிச்சாந்தாலும் அவங்ககிட்ட கொடுத்துருப்பா.
குத்தலாம் குத்தலாம் அண்ணா.
கொடுத்துருப்பா, அவர்கிட்ட கையில கொடு,
இருப்பா இருப்பா இருப்பா.
சரிப்பா.
ஆ ரைட் வா.
கொடுத்துருப்பா. கம்னு. ஏய்
ம்
என்ன
கொஞ்சம் கீழே சாப்பிட்றாங்க.
வாங்க யாரு எத்தனை பேர் கொடுங்க, எத்தனை பேர்
அப்படியே அப்படியே இல்லை.
ஏய் கம்னு விட்டுருங்கப்பா, அது விளையாடாதீங்கப்பா. அதை.
இந்த கற்பூரம் வச்சு
மற்ற நம்ம செல்லு மொத்த செல்லு நம்ம செல்லு
பிரபா எப்போ வந்தா?
மாமா
வாட்ஸ்அப் பண்ணிடு.
அப்படி இல்லைப்பா, கொஞ்சம் லைட்டாக சார்ஜ் போடு.
பாக்கு பத்திரமா
எப்படிப்பா? சரி, அப்போ தான் எண்ணெய் ஊற்றுறது கரெக்டாக இருக்கும்.
சாமியாரா மாமியாரா
அதோ இருக்கிறாங்க.
சின்ன சின்ன
அதுக்குறாரு.
அண்ணா எவ்வளோப்பா?
மனித மாமா
வெய்ய
நூற்றி ஒரு ரூபாய்,
ஐநூறுபா நானா
ஐம்பத்தோரு ரூபாய்.
நோ
ஐநூற்றி ஒரு ரூபாயா?
நான் சுடுகாடு போகிறதுலாம் பெரிய விஷயம். நானா
இரு வரேன்.
சரி ஓகே மாமா.
இந்த வரேன் இரு.
இல்லைம்மா.
போகிறோம் வரோம் போகிறோம். இப்படி வந்துடா நீ, அல்கா நில்றா அல்கா நில்றா வாடா. போதும், சும்மா அவனுக்கு லைட்டாக இருந்தால் போதும்.
ஆ
அது பிக்கே போயிடலாம் வா.
எல்லாம் கால் மட்டும் வாங்க,
மாமா வந்துரு மாமா, அப்படி போ, அப்படி போ,
போப்பா போப்பா அப்படி போப்பா.
கால் மட்டும் வாங்க, போல
இப்படி வந்துடுறா அப்படி வந்துடுறா.
இப்படி போ, போய்
அப்பா ஆ போ.
வாங்க, எல்லாம் எப்படி வாங்க.
ராஜா நீ அங்கே இரு ராஜா.
ஆ இப்படி நில்றா இப்படி நில்றா.
ஆ அம்மா தட்சணை வைங்க.
தெரியுமா?
ஆ
இரு இரு அடிக்காத அடிக்காத.
வந்துடுறேன் அப்படி.
நான் வாங்கிடுவாண்ணா.
இதோ இதோ வந்துட்டாங்க.
மாமா அதெல்லாம் தப்பான விஷயம் மாமா.
மாமா. ஏய் அங்கே வந்துடுறேன் மேடம்பா.
அங்கே கொடுக்கறதெல்லாம் இல்லை, இங்கே இந்த இந்த இதெல்லாம் கெட்ட காரியத்தெல்லாம் இங்கே முடிச்சிடணும். மாமா கூட நான் பேசிக்கிறேன்.
இதோ வந்துட்டாரு பாருடா.
மாமா வா மாமா,
வா வா குடு குடு மாமா.
இங்கே முடிச்சிட்டு முடிச்சிரு மாமா. தரேன் இந்த கெட்ட காரியத்தை இங்கே முடிச்சிரு மாமா.
உனக்கு என்னவா? ஏய் காசு எல்லாம் போட்டுன்னு வாங்கடா.
ரமேஷ உன் வேலை மாற்ற மட்டும் பாரு.
சரி
இந்தா உன் வேலை மாற்ற மட்டும் பாரு. டேய் சும்மாலாம் இதெல்லாம் பண்ணாத.
சரி, நல்லா சிறப்பாக செய்யும்பா, எந்த ஒரு குறைபாடு இல்லாமல்.
மச்சான் ராமச்சந்திரன் வம்பு வெனகுத்து வாங்கிக்கணும் பொழுது நானே.
ஆ
யா ஆ விடு.
போய் தட்டிட்டு
நான் தீப்ட்டு கூட
ம் இந்தாம்மா.
அது
ஃபேஸ்புக்கில் போடுறா. இந்தா நாளைக்கு விட்டு ஆட்டுறோம் வா. இந்தியா இந்தியா இந்தியா
ஏய்
வச்சுட்டாங்க
போஸ்ட் இந்தியா
அங்கே கேளு கேளுங்க.
வச்சுட்டுமா? அண்ணா மேலே மேலே வாசி சொல்லுங்க. அவனை அவனை அப்படியே கொஞ்சம் அப்படியே விட்டு சொல்லு.
ஏம்மா நான் பொறிக்கல.
பார்த்து சொல்லுமா.
அங்க அங்க எட்டு போனா அது கொடுமா, அது என்கிட்ட கொடு. இல்ல அது அப்படியே வை, அப்புறம்
அண்ணா கொஞ்சம் மேலே வாசி சொல்லுண்ணா.
மேல வாசி இருக்கட்டும்.
மேலக்கார
மாமா
மேலே மேலே வாசிங்க.
வெளிக்கிறாங்க வெளிக்கிறாங்கடா.
மகனே
மேலக்கெல்லாம் அங்கேயே இருக்கிறாங்க.
அண்ணா
மேலக்கார
இதெல்லாம் கொடுக்க
இதெல்லாம் சாப்பிடுறது.
நோ மகேந்திரா
பங்காளியா டேய் சட்டிக்கு வேணும் உனக்கு,
மகேந்திரனா அடே வா வா வா.
இந்த போதும், நான் பார்த்துலாம்.
சட்டிக்கு வேணுமாடா.
அடே தட்டு
என்ன பண்ண போறேன்?
ஒரு ரெண்டு லிட்டர் ஒரு லிட்டர் தான் வந்து
மேலே அடிப்பா.
தட்டு தட்டு
காளி வாசிக்கிறீங்க.
ஆ காலி வாசி காலி வாசி எடுத்து
ஏய் ரெண்டு லிட்டர் இருந்துச்சுறாங்க உள்ள.
என்ன இருக்குடா அது?
வச்சிருப்பாங்கண்ணா.
ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் இருக்குடா.
ஆ
அது காலி வாசிக்கு இன்னும் சட்டி வரணும்ல, அதுக்கு எடுத்து வச்சிருப்பாங்க.
ஆ அதான் எடுத்து வச்சுக்கிறாங்களா.
மோளம் தட்டு
இது போதும் போதும், இந்த பணத்துக்கு இது போதும்.
நான் இங்கிலீஷ் நான் தமிழ் சொல்கிறேன்.
மோளம் தட்டுனோ.
அடியே
இப்படி வந்துருப்பா உள்ள.
இங்க இங்க தட்டணும், அப்படியே தட்டணும்.
சரி அப்படியே கொஞ்சம் வாசி சொல்லலாம். என்ன இப்போ? ஆ அவ்வளோதான்.
அவர் மாதிரி மாதிரி
ஆ ஆ போய் வர சொல்லு.
ஆ
சரி தான் கூட்டாங்க.
ஆ
நான் கழிச்ச வேலையை இருந்தாக்கா அது எடை பண்ணினுங்கண்ணா. கழிச்ச முடியல இருந்தாக்கா அது எடை பண்ணினுங்க சார். அதுக்கு தூரமாக போய் நின்னுங்க.
நானும் அதான் பார்த்துன்னு இருக்கேன்.
பா தச்சு முள்ள இருந்தா கூட போங்கப்பா.
ஏம்மா தளிச்சு முள்ள எல்லாரும் வெளியே போயிடுப்பா.
விட்டுண்ணா அப்படியே அண்ணா அப்படியே விட்டுங்க.
கட்டு
நான் லாய்க்குமா
இப்படி வந்துட்டான்.
அப்படியே அடி போயிரு, அடி போயிரு.
வந்துடும் வந்துடும், பயமா தான் இருக்கும்.
நான் போகணுமா?
ஊரில் கூப்பிடுறது ஆ இருப்பா, இரு வரி வச்சுக்கிறேன்.
போகணுமா?
அண்ணா உண்ணா அண்ணா விட்டுண்ணா விட்டுண்ணா விட்டுண்ணா.
விடுப்பா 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 விடுப்பா.
அம்மா தூரம் வீணாச்சி வந்தாங்க. இப்போ இது வரைக்கும்
லோகா
அந்த இது கொடு.
அங்க இருக்கிறாங்க மோளக்காரு இசை என்னக்கா நாங்க என்ன பண்றது?
வாசிக்க சொல்லுப்பா அவங்கள.
கிட்ட வந்து தான் வாசிக்கணும்.
கவர்ல கவர்
அம்மா மோள அடிக்க சொல்லுப்பா.
ஏய் கொஞ்சம் அடிக்குப்பா,
பா கொஞ்சம் சவுண்டா வாசிங்கப்பா,
உள்ள வந்து வாசி சொல்லுப்பா அவளை.
ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல இல்லைங்க.
கொஞ்சம் உள்ள வாங்கப்பா.
கொஞ்சம் சவுண்டா வாசிங்க.
வர சொல்லிடுங்க.
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
நேற்று பார்த்து போடு.
ஏய் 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 ஏய்
முன்னாடி.
ஏய்
மேலே போடு.
போதும் சாமி போதும்.
என்ன இதப்பா?
எங்க வச்சு நான் ஃபோன் சொன்ன அப்படியே போன.
அந்த
ஏய்
பசியா?
ஏ சாமி
டீசல் எதானா?
ஓ வேறண்ணா.
அந்த பொரி எடு பார்த்தாரு.
அதான் போதும்.
ஏய் புடிப்பா.
வேணாம் வேணாம் வேணாம், பிடிக்காது பிடிக்காது.
அண்ணா யாரும் போகாதீங்க, யாரும் போகாதீங்க.
இல்லை இல்லை, அவ அண்ணா போகாத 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 போகாத.
ஓ ஏய்
வேலை சப்போர்ட்
கிட்ட போயிடலாம்.
புறப்பட்டு சேர்ந்து யாரும் தடுக்காதீங்க. அப்படியே மாடு பொறுமை போயிருக்கோம். மண்ணை போயிடுங்க.
ம்.
சுட்டு சுட்டு எட்டு வருஷம் அது. ம்
தீபாந்த
ஆ முகத்தூக்கி போட்டுக்கா. நீ பணத்தை கூட பீடி பற்றி வைப்பீங்க. நான் குடிக்காது.
ரத்தம் ரத்தம்.
தண்ணியில் ஒன்றும் எங்கே இருக்கு தண்ணி?
ஏய்!
அப்படியே.
ஏய்!